அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி இந்த நமச்சிவாய உச்சரிப்பை எவ்வாறு செய்தாலும் இந்த உள்வினை தீரும் என்று கொஞ்சம் கூறுங்கள் இல்லையா நமச்சிவாயான்னு சொன்னீன்னா எல்லா வினைகளும் தீரும் நமச்சிவாய்கிற வார்த்தை இருக்குது அது சாதாரண வார்த்தை கிடையாது சக்தி வாய்ந்த வார்த்தை ஆனால் அந்த நமச்சிவாயன்றது சினிமாவில் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு போகக்கூடாது சினிமாவில் வருவான் ஒரு மந்திரம் பண்ணுவான் உடனே சாமி வந்து நிற்கும் இப்போ நாடகத்துல எல்லாம் கூட சாமி வந்து பேசிங்க இது அது மாதிரி நன்சுகினு பண்ணுறது இல்லை இது நமச்சிவாயான்றது ஓயாமல் ஒழிச்சிக்கினே இருக்கணும் உனக்குள்ளே போய் அந்த நமச்சிவாயான்ற ஓயாமல் ஒழிக்கும் போது உன் உடலுக்குள்ளே ஒரு சூடு ஏறும் அந்த சூடு உன்னுடைய பாவத்தெல்லாம் அழிச்சிடும் நீ ஒரு வா ஒரு நாளைக்கு போயிட்டு ஒரு வாட்டி போய் நமச்சி வாயான்னு நான் ஓஞ்சி போச்சுட்றேன் என்ன ஓஞ்சி போகாது ஒரு நாளைக்கு வேலை செய்யிட்டு முப்பது நாள் சாப்பிட முடியுமா முப்பது நாள் வேலை செய்தா தான் மாதம் உள்ள சாப்பிட முடியும் அப்போ இப்போ சாதாரண ஜீவனத்துக்கு அப்படி இதுவும் பாவத்தழிக்கிறதுக்கு எவ்வளோ போ தீவிரமாக அதில் போடணும் நமச்சிவாயால் நமச்சி வாயான ஒரு நாளைக்கு நம்ம நமச்சி வாயை சொல்லிட்டேங்க என் பாவம்லாம் தீர்ந்தல் தீரலைங்க என்ன எப்படி தீரும் ஓயாமல் சொல்லணும் இரவும் பகலும் சொல்லணும் வாயான்றதை நீ தான் அதனால்தான் சொன்னான் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்கு இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதம் இமை நான் கண்ணு சிப்பிட்ட நேரம் கூட அதை உடக்கூடாதுண்ணா கண்ணு அப்படி மூடி திறக்குது பாரு அந்த நிமிஷம் கூட அதை மறக்க கூடாதுன்றான் ஆனா நம்ம ஒரு மாதிரி சொல்லி போட்டு போயிட்டு வாமா பண்டாட்டி வாமா பொழுப்பீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு கூட்டுனு போனா நமச்சி வாயா எங்க தீக்கும் அதனால நமச்சி வாயான்றது நீ தான் நான் மண்ணு மாண்ணா தண்ணி சீனா நெருப்பு யா நான் ஆகாயம் அப்ப அஞ்சு பஞ்சபூதமாகவும் நீ இருக்கிற உனக்குள்ள இறைவன் இருக்கிறான் இந்த இறைவனை நீ ஓயாம துதிச்சின்னா உன் பாவங்கள்லாம் அஞ்சு போயிடும் ஆனால் நீ தான் துதிக்கிறது இல்லையே ஒரு முறை சொல்லிட்டீங்கன்னா மற்ற முறை உன்னுடைய செயலுக்கு போயிடுற அப்போ நமச்சிவாயாவே மறந்து போச்சு நமச்சிவாயான்ற மந்திரத்துக்கு ஈக்குவலான மந்திரம் உலகத்தில் எதுவுமே கிடையாது அந்த வெறும் நமச்சிவாயான்னு சொல்லக்கூடாது ஓம் நமச்சிவாயான்னு சொல்லணும் ஓம சேர்க்கலைன்னா வரும் பெண் இருந்த மாதிரி ஓம சேர்த்தினா ஆணும் பெண்ணும் இணைஞ்சா மாதிரி ஓம் சேர்த்தின்னா உயிரும் உடலும் இணைஞ்சா மாதிரி ஓம் இல்லாத ஓம் சக்தி ஓம் முருகா ஓம் சிவா ஓம் நமோ நாராயணா எதுக்கு ஓம சேர்த்தான் நாராயணா ஓ சக்தி அப்படின்னு போட்டு வச்சுக்கலாமே ஓம் எதுக்கு சேர்த்தான் ஓம்ன்றது உயிர் அந்த உயிர் இல்லாத இந்த உடல் நிற்காது அதனால உருவம் நமச்சிவாயா நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா அந்த ஓமை இணைக்கும் போது தான் அந்த நமச்சிவாயாக்கு சக்தி பிறக்கும் உயிர் உள்ளே இருக்கிறது தான் அந்த உடலுக்கு சக்தி நீங்கள் உன்னால் நடக்க முடியுது உன்னால் ஓட முடியுது உன்னால் எல்லாம் செயலும் செய்ய முடியுது உயிர் இல்லைன்னா படுக்க தான் ஆகிடும் அப்போ நான் வரும் நமச்சிவாயாக இருந்தால் அது படுக்கையே ஆகிடும் உயிரும் உடலும் சேரும் போது இயக்கத்துக்கு வந்துடும் அதை சேர்ந்து செய்யும்போது தான் ஓயாமல் செய்யினால்தான் சொன்னான் நமச்சிவாயா வாழ்க இது நல்லா இருக்கணும் அந்த உடல் நல்லா இருந்தால் தான் அந்த உடல் நல்லா இருந்தால் தான் அதில் நாதன் குடியிருப்பான் அப்போ நாதன் என்றவன் இறைவன் இறைவனும் நீயும் சேர்ந்து தான் ரெண்டு பேராக தான் இருக்கிறீங்க சரி அதனால் நமச்சிவாய வாழ்க நாதன் வாழ்க இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்கா தான் வாழ்க கோகழி ஆண்ட குருமணி தாழ்வாழ்க இப்போ இடத்துல போய் போடுறாங்க புக்கில் போடுறாங்க கோகழி ஆண்ட குரு மனிதன்ன்றாங்க குரு மனிதன் இல்லை கோகழி ஆண்ட குருமணி குருமணின்னா கண்மணி இந்த கண்மணி தான் மனிதனுக்கு குருவாக நிற்குது தான் கடவுளினுடைய இயக்கம் விந்து இருக்குது கிட்ட போனீங்கன்னா கண்ணை திறந்து வந்து பார்ப்பாரு பழைக்காத பிழைக்க அதை பழைப்பாரன்ட்டு அப்போ அதில் இருக்கிற அந்த சூட்சம விந்து இல்லைன்னு சொன்ன தேராதயத்துன்னு போயிட்டு வீட்டுக்குன்னுவான் அப்போ கண்ணில் குருமணியாக கடவுள் நிற்கிறான் அப்படின்றதுனால சொன்னான் குருமணி தாழ்வாழ்க குரு மனிதன் வாழ்கன்றான் தப்பு தப்பாக எழுதி நிற்கிறாங்க தப்பு தப்பாக பேசுங்கிறாங்க என்ன பண்ணுறது அதனால் இந்த வார்த்தைகளை இணைச்சி ஓயாமல் சொல்லணும் அதனால் மாணிக்கவாசம் கண்ணி மிக்கிற நேரம் கூட அதை மறந்துடக்கூடாது நீ எதை ஒன்றாலும் மறக்கலாம் இதை மறக்காத அப்படின்னாரு நீ ஒரு முறை போய் ஓம் நமச்சி வாயான்னு சொல்லி போட்டு மற்ற காரியம் கூ கூட்டத்தைட்டு கும்மா ஆட்சியின்னு திஞ்சினா கடவுள் வரமாட்டார் உன் பாவமும் தீராது சாமி உன் பாவம் தீர்னன்னா நீ ஓயாமல் ஒழிக்கணும் எல்லா செயலுக்கும் அதனுடைய பலனை அனுபவிக்கினா நீ ஓயாமல் செய்யணும் அது எந்த செயலா இருந்தாலும் வீட்டு செயலாக இருந்தாலும் சரி கடவுள் செயலா இருந்தாலும் சரி தொழில் செயலா இருந்தாலும் சரி ஓயாம ஒரு நாள் போய் வேலை செய்யிட்டு ஒரு மாதம் சம்பளம் கொண்டு கொடுக்க மாட்டான் அது மாதிரி ஒரு மாதம் ஒரு நாளைக்கு போய் நமச்சி வேலைன்னு சொல்லிட்டுனா கடவுள் என் பாவத்தெல்லாம் தீர்க்க மாட்டான் இதெல்லாம் யோசனை பண்ணி செய்யுங்க நீ உள்ளுக்குள்ளவேவும் சொல்லு வெளியே சொல்லு வெளியே போனீன்னா உள்ளுக்குள்ளே சொல்லு உள்ள இருந்தீன்னா வெளியில சொல்லு ஐயா பட்டினத்தார் பாடலின்னு ஒரு வரி மட்டும் சொல்கிறீங்க அந்த பாடல் பட்டப்பகலை இரவென்று கூறும் பாதகரே அப்படின்னு சொல்கிறாரு இந்த பட்டப்பகல் என்று இரவு என்ன சொல்கிறாரு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுறிங்க பட்டப்பகலை இரவென்று கூறிடம் பாதகரேன்னு சொல்ல அதுக்கு முன்னாடி நிறைய சொல்கிறார் பஜ் பஜாயதுன்னு வராதிங்க சரிங்க அவர் சொல்கிறாரு இறைவன் இல்லாத இடத்துல உயிரினங்கள் வாழ முடியாது இறைவன் எங்கே இருக்கிறானோ அங்கே தான் உயிரினம் வாழும் அப்படிப்பட்ட உயிரினம் வாழிற இடத்துல இறைவனை இவன் மறந்துட்டு இவன் தான் பெருசுன்னு வாழ்ந்து ஆனால் இவன் இறைவனுடைய தொடர்பு இவனுக்கு இல்லைன்னா இவன் படுக்க தான் இறைவன் உலகத்தில் பிராணனாக இருந்து நம்மளை இயக்கிக்கணுக்கிறோம் நம்ம அபா அந்த நூற்றல் பேஸ் மாதிரி இறைவன் வந்து நூற்றல் பேஸாக இருக்கிறான் நம்ம நூற்றலாகிறோம் அதனால் அவர் சொல்கிறாரு கடவுள் இல்லாத இடமே இல்லைப்பா அப்படின்றதுக்காக அந்த பாடலில் சொல்கிறாரு எட்டு திக்கும் பதினாறு கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையார் இறைவன் அக்கில் வச்சு சுத்திங்கிறான் இவன் நெஞ்சியில் வச்சுன்னு சுத்தல இவனுக்கு வந்து பக்கத்திலே தான் இருக்குது கடவுள் ஆனால் இவன் கண்ணுக்கு தெரியல அது அப்படின்றதுக்காக சொல்கிறார் பட்ட பகலை இரவென்று கூறியிடும் பாதுகிறேன்றது இரவு பகல் இல்லாத நிலை அவருக்கு சரி ஆனால் நமக்கு இரவு பகல் வரும் மனுஷன் சாதாரண மனுஷன் ஆசையில் மறை இருக்கிற வாழறோம் இல்லையா நமக்கு இரவு பகல் வரும் அந்த இரவு பகல் அவங்களுக்கு ஆசை அற்றதால் இரவு பகல் கிடையாது எல்லாமே பகல் அவர் பூம்புகாரில் பிறந்தார் பூம்புகாரில் வளர்ந்தார் ஞானி ஆனார் எல்லாம் உலகம் உள்ள சுத்தினார் உஜினி நாட்டுக்கு போனார் மத்திய பிரதேசத்துக்கு அங்கேருந்து திருப்பி பூம்புகார் வந்தார் சரி பூம்புகாரில் வந்து அப்போலாம் ட்ரெயின் கிடையாது வசதி கிடையாது துட்டு கிடையாது அவர்கிட்ட அவர் கோபனம் கட்டின்னு ஊட்டல வாசலில் விட்டுட்டு வா யாருன்னு வந்துட்டார் நம்ம ஒரு ஐநூறுரூபா தாரம் வந்து போச்சு அஞ்சு நாளுக்கு அங்கேயே போய் தேடிங்கிறோம் நம்ம ஆசை அவர் கோடிக்கணக்கான சுத்த அரசு அரசனை விட அதிகமாக இருந்து கூட விட்டுட்டு வந்தார் அதனால் ஆசை அத்து போச்சு அவருக்கு அதனால அவருக்கு இரவு பகல் இல்லாத நிலைமை ஆகிப்போச்சு ரெண்டாவது இறைவனை இதயத்தில் வச்சுருந்தார் அவர் நம்ம அக்களில் வச்சுன்னு சுட்டிங்கிறோம் அந்த இறைவனை இதயத்தில் வச்சதால இறைவனுடைய ஒளி உள்ளே கொடுக்கும் போது நமக்கு இருள் இல்லாமல் அவங்க நம்ம அக்கல்ல வச்சுங்கிறதால உள்ளெல்லாம் இருட்டாக தானே வச்சுன்னுக்குறோம் சும்மா மேலே வெளியே துணி போட்டுங்கிறோம் இதயத்தை நல்ல கருப்பாக அமாவாசை மாதிரி இருல வச்சுங்கிறோம் பௌர்ணமி மாதிரி ஆக்கறதே கிடையாது தான் பௌர்ணமி பூஜை வைக்கிறேன் நான் கொஞ்சமாவது அது வெளிப்பீங்களான்ட்டு சரி அதனால் இறைவனை சுமக்க கற்றுங்க அங்கேருந்து காசு இல்லாத நடந்து ஒவ்வொரு கோவிலாக வந்து திருவத்தூர் வரைக்கும் வராது நம்ம பக்கத்து வீட்டுக்கு போனோன்னா பைக் எடுத்துன்னு போறோம் பக்கத்து வீட்டுக்கு போகிறோன்னா கார் எடுத்துன்னு போறோம் நடந்தே சுத்தினாங்க அவங்களுடைய குறிக்கோள் இறைவன் மட்டும்தான் உறவு இந்த மனித உறவே கிடையாது அப்படியே வந்து அடைஞ்ச மகான் சொல்றாரு அவருக்கு ஆனந்தம் தொங்கி அங்கே சமாதி ஆக போறாரு இறைவனோட கலக்க போகிறார் திருவத்தூரில் பேக்கரும்பனுடைய முனைவு உனக்கு எங்கே திட்டிக்குமோ அங்கே தாண்டா உனக்கு மோட்சோன்னு இறைவன் சொல்லிடுறான் சரி இறைவன் எவ்வளோ பேர் அறிவாளிப்பார் திருவடி மருதூரில் பத்ரகிரிக்கு மோட்சம் கட்டிச்சு அப்போ இவர் கேட்குறாரு அவனுக்கு நாலு வார்த்தை இங்கிலீஷில் கூட சொல்லிட்டேன் கும்பிட தெரியாது உன்னை அவனுக்கு மோட்சம் கொடுத்துட்டேன் நான் இவ்வளோ வருஷமாக உன்னை புகழ்ந்து தள்ளிங்கிறேன் எனக்கு மோட்சம் கிடைக்கலையென்னா உனக்கு மோ கரும்பனுடைய முனை எங்கள் திட்டிக்குதோ அங்கேடா மோட்சோன்ட்டார் இந்த ஊருக்கு போக மோட்சம் அடையவேன்னு சொல்லலை சொல்லியிருந்தாருன்னா அவருடைய புகழ் வழி உலகத்துக்கு தெரிஞ்சிருக்காது இறைவன் எவ்வளோ பெரிய அறிவாளிப்பார் எல்லா கோயில்லையும் போய் எல்லா கோயில்லையும் பாட்டு பாடுறார் அதனால் எல்லாருக்கும் அவர் தெரிஞ்சு போச்சு பத்ரகிரின்னு தனியாக ஒரு வரலாறே இட முடியாது பட்டினத்தாரை தொட்டால் தான் பத்ரகிரி வருவார் அவ்வளோ புகழ்வார்ந்த மகான் புனித மகான் பட்டினத்தார் எனக்கு எல்லா மகான் அவட பட்டினத்தார ரொம்ப பிடிக்கும் ஏன்னா ஒரு ஏழை ஞானியாக போகிறது ஈசி வறுமையில் ஞானியாக போயிடுவான் பல இன்னல்களில் வர ஞானியாக வருவான் ஆனால் செல்வந்தன் இந்த ஞானபாதைக்கு வரமாட்டோம் அவர் அவ்வளோ பெரிய செல்வந்தன் இருந்த கூட ஞானபாதைக்கு வந்தார் இது இறைவனுடைய கட்டளை அப்போ அந்த திருவத்தூர் வந்து எல்லா கோயிலும் வந்து பாடி வரும்போது அந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் பார்த்தாக்கா தவளோண்டு இருக்குது இல்லையா கருப்பாக ஒரு கல் அது மேலே இன்னொரு கல் சொறி வச்சுக்குது அதான லிங்கமாக இருக்குது உலகத்திலேயே கடவுள்னு சொல்கிறது சிவலிங்கம் தான் மற்றதெல்லாம் கற்பனை கடவுள் தான் நிஜம் கிடையாது ஆனா சிவலிங்கம் மட்டும்தான் நிஜ கடவுள் உலகம் தோன்றிய பூ தோன்றியதா தான் இந்த பூமியே லிங்க வடிவில் தான் இருக்குது மற்ற மதங்கள்லாம் இப்ப வளர்ந்து போச்சு அது அவங்க ஒரு ஒரு மதத்தை கட்சி மாதிரி ஆகி போச்சு அது ஆனா கடவுள் வழிபாடுனா அது சிவலிங்க வழிபாடு தான் அதனால தான் அவை சொல்லிச்சு சத்தத்து நுள்ளியை சதாசிவம் பார்த்து சித்தத்து சிவலிங்கம் பார்த்துச்சு அறிவியல பாடுறா சிவலிங்கத்தை கண்ணால புறக்கண்ணால பார்க்காது தெரியாது உனக்கு என்னுடைய அருமை அப்படி பார்த்தீங்கன்னா அது கல்லா தான் தெரியும் ஆனால் அறிவில் பார்த்தீங்கன்னா அது கடவுளா தெரியண்டாச்சு அப்படிப்பட்டது அந்த சிவலிங்கம்ன்றது உலகம் தோன்றும் போது தோன்றியது மற்ற மதங்கள்லாம் அப்புறம் தோன்றியது தான் இடையில வந்து பழுப்பு நத்தை வந்த மாதிரி ஆனால் சிவலிங்கத்துக்கு வந்து கடவுள் அதுக்கு ஒரு பேர் கிடையாது மதம் கிடையாது அது தெய்வம் அவ்வளோதான் லிங்கம் அவ்வளோதான் அது எந்த மதத்தையும் சார்ந்தது இல்லை அப்படிப்பட்ட சிவலிங்கம் எப்படி இருக்குதுன்னு சொல்றாரு அவருங்க கண்டம் கரியதாம் கரும்பு அது பார்த்தா கண்ணம் கண்டம் கரியதாம் கரும்பு கண் மூன்று உடையதான் அண்டத்தை போன்றதாம் தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்புனாரு அது யாருக்கு தித்திக்கும் அந்த சிவனுடைய தொண்டனுக்கு அது தித்திக்கல்லாம் பார்த்தா அது கல்லதாண்டா தெரியும் அப்படின்னா அது எப்படி இருக்குது நான் பார்த்தா உள்ளோண்டு இருக்குதுன்ற அது ஆகாயத்துக்கு போது மிகவும் சரியாக நிற்கிதுடாதுன்றோம் அந்த அளவுக்கு ஆனந்த கூத்தாடி இறைவனோட திருவத்தூரில் ஒற்றி ஊறார்ன்ற கோயிலில் கலந்தார் பட்டினத்தார் அப்படிப்பட்ட அற்புத மனிதர்கள் ஆனால் பிறப்பு மனிதனாக தான் பிறந்தாங்க ஆனால் கடைசியில் தெய்வமாக மாறினாங்கோ ஆனால் நம்ம அதை மாறவே முடியலையே ஆசை விடமாட்டேந்த பாசம் விடமாட்டேன் எங்கே போனாலும் நம்ம பிள்ளைங்களை முடி போட்டலேருந்து தெரியிறோம் அப்புறம் நமக்கு எங்கேந்து தெய்வம் வர்றது கூட இது எல்லாத்தையும் விட்டோம்னா தெய்வம் நம்ம கூட துணைக்கு வரும் நம்ம தான் ஒரு வர்றதில்ல வந்த வச்சுங்கிறது தான் துணைக்கு வந்தால் தான் சொன்னான் படைத்ததெல்லாம் விட்டு படைத்தவனை நோக்கி பயணம் நம்ம கடைசி காலத்தில் நீ பற்றது நீ சேர்த்தது நீ சொத்து உன் சோகம் எல்லாத்தையும் விட்டு எவன் படிச்சானோ அவனை தேடினுக்குறியடா அதை இருக்கும்போது அதனுடைய அருமை தெரியும் ஆனால் நம்ம தேடுறதில்ல நம்ம மனம் இடம் கொடுக்கல ஆசை தடுக்குது பாசம் தடுக்குது எல்லாத்தை விட காமம் தலையில் ஏறி உச்சத்தில் ஆடுது இதனால் தெய்வத்தை நாட முடியாமல் போயின்னுக்கிறோம் எவன் ஒருத்தன் குடும்பத்துக்கு அடிமையாகிறான்னு அவன் தெய்வத்தை வழிபாடவே முடியாது குடும்பம் அது பாட்டுக்கு இருக்கணும் நான் பாட்டுக்கு தெய்வ வழிபாட்டில் இருக்கணுன்ற மட்டும்தான் சாத்தியம் பொண்டாட்டிக்கு பிள்ளைக்குங்களுக்கு பொண்ணுங்களுக்கு அடிமையாக இருக்கிறவன் தெய்வ வழிபாடு பண்ண முடியாது ஏதோ இருக்கலாம் அதில் ஆனால் உண்மையான தெய்வ வழிபாடு பண்ண முடியாது